Kannedhirey Thondrinal.
நேத்து நான் அவ்வளவு தூரம் சொன்னல சிவா, இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள எல்லாத்தையும் செட்டில் பண்ணணும்னு. இப்ப என்ன எல்லாரும் கேள்வி கேட்க ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. நீ சரி பண்ணிடுவேன்னு தானே இந்த பொறுப்பை நான் உன்னை நம்பி கொடுத்தேன். என்னால நைட்டு முழுக்க தூங்க முடியல. ஏன்னா அது எல்லாமே ஏழைங்களோட பணம், அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம். உனக்கு அதோட சீரியஸ்னஸ் புரியுதா?
இவனுக்கு தான் அந்த அக்கறை சுத்தமா இல்லையே.
கடைசியில திவ்யா மாதிரி நீயும் என்னை ஏமாத்திட்டல சிவா. இன்வெஸ்டர்ஸ் தான் கால் பண்றாங்க, என்ன பதில் சொல்றது சொல்லு.
ரிசீவ் பண்ணுங்க அத்தை.
ரிசீவ் பண்ணிட்டு
நீங்க ரிசீவ் பண்ணுங்க அத்தை, நான் சொல்றேன், நீங்க ரிசீவ் பண்ணுங்க.
ரொம்ப நன்றி மேடம். எங்களுக்கு அப்பவே தெரியும் நீங்கள் சொன்ன வாக்கை மீற மாட்டீங்கன்னு. அதே மாதிரி சொன்ன சொல்ல காப்பாற்றிட்டீங்க. எங்கள் எல்லாருடைய அக்கௌண்ட்டுக்கும் பணம் வந்துருச்சு. நாங்கள் கொஞ்சம் அவசரப்பட்டு உங்கள் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிட்டோம். உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப நல்லவங்க மேடம். எங்களுடைய பணத்தை எங்களுக்கே திருப்பி கொடுத்துட்டீங்க. நன்றி மேடம். நான் வச்சிடுறேன் மேடம்.
என்ன நடந்துச்சு சிவா? பணம் வந்துருச்சுன்னு சொல்றாங்க, எப்படி ப்ராப்ளம் சால்வ் ஆச்சு?
அத்தை, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பேங்க் மேனேஜர் பார்வதி தான். அவங்க தான் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணியிருக்காங்க. நைட்டு தான் இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு.
எனக்காக தனி ஆளா போய் அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கல்ல, உன்னை என்னன்னு சொல்லி பாராட்டுறது?
நீங்க தூக்கி வளர்த்த புள்ள அத்தைனா உங்களை என்னைக்கும் கண்கலங்க விட மாட்டேன். உங்க கண்ணில் இருந்து கண்ணீர் வந்தா அது என்னோட ரத்தத்துக்கு சமம். என் அத்தை என்னைக்குமே தலை நிமிர்ந்து தான் நடக்கணும். கடவுள் நல்லவங்களை சோதிப்பாரே தவிர என்னைக்கும் கைவிட மாட்டார்.
ஏன் சிவா இப்படி எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்துதான் எங்க கிட்ட இப்படி திட்டு வாங்கிட்டு இருக்கியா? இத முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
அப்போ நேத்து நைட்டு சக்தி உன் கூட இல்லையா?
அனிதா, திரும்ப இன்னொரு தடவை சிவாவை பத்தி என்கிட்ட தப்பா சொல்லாத. உனக்கு இதுதான் லாஸ்ட் வார்னிங். அப்புறம் என் பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன்.
நடந்த எல்லாத்துக்குமே காரணம் நீதான் என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணிட்டியே சக்தி.